Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி வக்ர பயிற்சி பலன்கள். அதாவது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் எப்ப அப்படின்னா ஜூலை மாதம் 13ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை காலையில 9:36 மணிக்கு வக்ரகதி அடைகிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் வக்ரகதியிலே இருப்பார். அப்ராக்சிமேட்லி 137 நாட்கள், 4.5 மாதம். ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு என்னென்ன மாதிரி ரகசியமான நற்பயன்கள் நடக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, சனி பகவான் லாப சனியா வந்து உட்கார்ந்தாரு. மார்ச் 29 2025 பயிற்சி ஆகும் போது லாப சனியா உட்கார்ந்தாரு. 2.5 வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களே உங்களுக்கு சூப்பர் டூப்பரா இருக்கும், எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். எல்லா பயிற்சிகளையும் ஃபர்ஸ்ட் சூப்பர் டூப்பரா இருக்கிறது ரிஷபத்துக்கு தான், ரெண்டாவது தான் வந்து பாத்தீங்கன்னா துலாம்க்கு அப்படின்னு நீங்க கூட சொன்னீங்களேம்மா, இது வரைக்கும் எதுவும் நடக்கலையேம்மா அப்படின்னா சனி மந்தன்க. சனி வந்து என்ன பண்ணுவான், சனி லாபஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் அதை நல்ல லாபத்தை சனி கொடுப்பான். ஆனா என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா அவன் மந்தன், அவன் நிதானமா தான் வந்து கொடுப்பான். வேலை செய்யறது நிதானமா தான் செய்வான், ஸ்லோ மூவிங் பிளானட். அப்படி இருக்கும்போது வறுத்து எடுக்கிறது மட்டும் ரொம்ப ஃபாஸ்டா வறுத்து எடுக்கிறாருங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அது உண்மை கிடையாது. அவர் வறுத்து எடுக்கும் போது ஃபாஸ்டா வறுத்து எடுக்கிறது இல்ல, ரொம்ப இன்டென்சிஃபைடா வறுத்து எடுக்கிறார். அதாவது அடி ஒண்ணு பட்டுச்சுன்னா ஆழமான அடி, பெரிய காயம், அது ஆறுறதுக்குள்ள இன்னொரு அடி, அதுதான் விஷயம். அவர் அதையும் லேட்டா தான் கொடுப்பாரு, மந்தமா தான் கொடுப்பாரு, நிதானமா தான் கொடுப்பாரு. ஆக லாப சனி நிறைய நல்லது செய்ய போறான். அந்த லாப சனியா இருந்து அவனோட பார்வை சுயஸ்தானத்துல விழுது. அப்ப எனக்குள்ள சுயஸ்தானத்துல விழுந்தாலும் எனக்குள்ள ஏதோ ஒரு மந்த நிலை அப்படின்றது தொடரதான் செய்யுது. அது உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் சரி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவனோட பார்வை 5ஆம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பூர்வீக ரீதியா எனக்கு சொத்து பத்து ஏதாவது வரணும்னா வந்து சேர்றதுக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இந்த 2.5 வருஷமே. குழந்தைங்க சார்ந்து என் மனசுல எதேதோ பிரச்சனைகள் இருக்கு. குழந்தைங்க படிக்க மாட்டேங்குது, சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது, என்னடா இதுங்க பிள்ளைங்க அடங்க மாட்டேங்குது, ஏண்டா இதுங்களை பெத்தணும், இதுங்களை பெத்ததுக்கு 2 பன்னிக்குட்டியை பெத்துந்தா இருந்திருக்குமே, இப்படி பல தாயாரோட புலம்பல் இருக்கு பாத்தீங்களா. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தீர்த்து வைக்கக்கூடிய காலகட்டம் சனி தீர்த்து வைப்பான். அதே மாதிரி துஷ்தானத்தை லாப சனியா இருந்து பாக்குறான். துஷ்தானம் அப்படின்றது எனக்கு உடல் சார்ந்த உபாதைகள், எனக்கு ஏற்பட்ட அசிங்கம் அவமானம், எனக்கு ஏற்பட்டிருக்க கண்டம், என்னுடைய வைத்தியத்துக்கு அதாவது என்னுடைய நோய்க்கு மருத்துவம், இந்த மாதிரி பல விஷயங்கள்ல ஒரு திருப்திகரமான முன்னேற்றம் அப்படின்றது அமையும். இதெல்லாம் லாபசனி கொடுக்க போறாரு. நீங்க வந்து சொன்னீங்க, அதெல்லாம் உண்மைதானமா? உண்மைதான். இப்பயும் இதெல்லாம் நடக்கும் தானமா? நடக்கும் தான். இந்த 2.5 வருஷம் இந்த பலன்கள்லாம் கிடைக்குமா கிடைக்காம போயிடுமாமா? ஏமா கிடைக்காம போயிடும்? இல்லையேம்மா, சனி இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, அதனால கிடைக்காம போயிடுமாமா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாதுமா. இவ்வளோ உங்களுக்கு வந்து பாருங்க, சனி கொடுக்கணும் அப்படின்னா இந்த 137 நாட்கள் இவ்வளவு கொடுப்பார். லைட்டா கொஞ்சம் டிஃபரன்ஸ். அதாவது எப்படின்னா 100 ரூபாய் கொடுக்கிறவர் 80 ரூபாய் கொடுப்பார், அவ்வளவுதான். இது நல்லதா கெட்டதா? இது ஒண்ணும் பெரிய கெட்டது இல்லையே. இது என்ன 137 நாள் தானே, ரொம்ப சாதாரணமா போயிடும் தானே. அதுக்கப்புறம் ஏறக்குறைய 2 வருஷம் சனி நம்மளுக்கு நல்லதானே செய்ய போறாரு, கொடுத்துட்டே இருக்க போறாரு. சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற ஒரு வார்த்தை உண்டு. அவர் கொடுக்கறத நம்மளால தடுக்க முடியாது, வேணான்னாலும் அவர் விட்டுற போறது இல்லை. எங்கெங்க குடுக்குறாரு குடுக்குறான்றீங்க, இப்ப வரைக்கும் கொடுக்கலையேங்க அப்படின்றதுக்கு பதில் தான் நான் முன்னாடியே சொன்னேன். அதுக்கும் மேல 2.5 வருஷமும் எனக்கு பெருசா நல்லது நடக்கல அப்படின்னா அதுக்கு உங்க சுய ஜாதகம் காரணமா இருக்கலாம். இப்பயே நீங்க பாத்துக்கலாம் உங்க சுய ஜாதகம் எப்படி இருக்கு, என்ன தசையில இருக்கீங்க, தசை நல்லா இருக்கா. இது வந்து பாருங்க, தசை நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ கோச்சார பலன் அப்படின்றது 50%ங்க. புரியுதுங்களா? இது 50%, மீதி 50% உங்களோட சுய ஜாதகம். அதுக்கும் மேல சனி பகவான் உங்களுக்கு லார்ட் ஆஃப் 9 and 10, அதாவது பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட அதிபன் இப்ப வக்ரகதி அடைகிறான் அப்படின்னா என்ன ஆகும்? பாக்கியஸ்தானத்தையும் தொழில் ஸ்தானத்தையும் பாதிப்பு ஏற்படுமா? கிடையாதுங்க. இது 9ஆம் பாவத்துக்கு அதிபன், 9ஆம் பாவத்துக்கு அதிபன் வக்ரகதி அடையும் போது என்னன்னா, எனக்கு ஒரு சில அதிர்ஷ்டம் இல்லையே அதிர்ஷ்டம் இல்லையே அதிர்ஷ்டம் இல்லையேன்னு நான் அலட்டிட்டு இருக்கேன், புலம்பிட்டு இருக்கேன். அப்ப எனக்கு எது எதுல அதிர்ஷ்டம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு நல்ல சாப்பாடு சாப்பிடறதுக்கு கூட அதிர்ஷ்டம் இல்லப்பா. நான் முன்னமே சொன்னேன், நான் ஒரு அழகா வந்து ஒரு டெய்லரிங் ஒர்க் செய்யறேன். நான் வந்து பாருங்க, அந்த டெய்லரிங் ஒர்க் நானும் அதே தான் செய்யறேன். அந்த எதிர் வீட்டு லேடி, மூணாவது வீட்டு லேடி எல்லாரும் ஒரே வேலை தான் செய்யறோம், எல்லாம் ஒரே இடத்துலதான் கத்துக்கணும். அவங்களெல்லாம் விட எனக்கு திறமை ஜாஸ்தி. ஆனா நான் செய்யற வேலையை அவங்க செய்யறாங்க, 1000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. நான் அதே வேலைக்கு 600 ரூபாய் சம்பாதிக்கிறேன். எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு நான் அழட்டிக்கிறேன் பாத்தீங்களா? இந்த மாதிரி நான் புலம்புறது, கஷ்டப்படுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள். இந்த ஒரு எக்ஸாம்பிள் நான் சொன்னேன். இந்த மாதிரி நிறைய விஷயத்துல நான் எனக்கு அதிர்ஷ்டம் இல்லையே அதிர்ஷ்டம் இல்லையே அப்படின்னு யோசிக்கிறேன், வருத்தப்படுறேன், கஷ்டப்படுறேன் அப்படின்னா அந்த பல விஷயங்கள்ல ஒரு சிலதை சனி பகவான் பூர்த்தி பண்ணுவாரு வக்ரகதியில இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பிளஸ் இல்லைங்களா? அதே மாதிரி தொழில் சார்ந்து எனக்கு சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. தொழில் சார்ந்து அப்படின்னும் போது நான் என்னப்பா எவ்வளவு திறமைசாலி, நான் ஒரு கிராமத்துல உட்காந்து வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேன், ஒண்ணுமே ஆவரேஜா தெரிஞ்சவங்களாம் நான்லாம் டயக்னோசிஸ்லாம் சூப்பரா பண்ணுவேன். நான் டாக்டர், டயக்னோசிஸ்லாம் பக்காவா பண்ணுவேன். எனக்கு இன்வெஸ்டிகேஷன்ஸ்ல ரெண்டாவது தான், இதுதான் டயக்னோசிஸ் இருக்கும்னு யோசிப்பேன், அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நோயா இருக்கும். அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது தான் இன்வெஸ்டிகேஷன் வச்சு நான் கன்ஃபார்ம் பண்ணுவேன். நான் எங்கேயோ ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து கன்சல்டேஷன் ஃபீஸ் 200 ரூபாய் வாங்கிட்டு இருக்கேன். என் வேலையே சிட்டில செய்யறவங்க 2000 ரூபாய் வாங்குறாங்க. என்ன எனக்கு தொழில் சார்ந்து எனக்கு பெருசா வந்து எதுவுமே நடக்கலப்பா அப்படின்ற மாதிரி நான் வருத்தப்படுறேன். இந்த மாதிரி பல வருத்தங்கள் தொழில் சார்ந்து, அதுக்கும் ஒரு தீர்வு அப்படின்றது இந்த 4.5 மாசத்துல கிடைக்கும். எனக்கு தொழில் சார்ந்து 100 ஆசைகள் இருக்கு, அதுல 2 ஆசைகளை சனி பகவான் இந்த வக்ர காலத்துல நிவர்த்தி பண்ணி வைப்பார். அப்ப இந்த 9ஆம் பாவத்துக்கும் 10ஆம் பாவத்துக்கும் அதிபன் அந்த 9ஆம் பாவத்துக்கும் 10ஆம் பாவத்திலும் நிறைவேறாத இருக்க நிறைய ஆசைகள்ல சிலவற்றை நிவர்த்தி பண்ணி கொடுப்பாரு, நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? சரி, ஆக மொத்தம் ரிஷபத்துக்கு இந்த வக்ரம் வந்து சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது, இந்த வக்ர பயிற்சின்னு சொல்றது உண்டுதான். இந்த வக்ர பயிற்சி நல்லதா கெட்டதா அப்படின்னா கெட்டது கண்டிப்பா கிடையாது. நிறைய விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்லலாம், ஒரு சிலதுல கொஞ்சம் பலன் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
சரி, என்ன சூப்பர் டூப்பரா இருக்கு அப்படின்னாலும் நல்லா இருக்கு, கவலைப்பட வேண்டாம். நல்லா இருக்கு அப்படின்னாலும் நீங்க பரிகாரம் அப்படின்னு சொல்லுவீங்களேங்க, அது என்னங்க அப்படின்னா ரிஷபம் இந்த 2.5 வருஷமும் செய்ய வேண்டிய பரிகாரம் ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னா மகிஷாசுர மந்திரி ஸ்லோகம், மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம், ஐரி நந்தினி நந்தித மேதினி இருக்கு பாத்தீங்களா, தினம்தோறும் பாராயணம் பண்ணுங்க. அதை விட ஒரு சூப்பர் டூப்பரான பரிகாரம் ஒண்ணுமே இல்லை. இப்ப நான் சொல்லியிருக்க இந்த சனி வக்ரகதி பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்கள். இதை பார்த்துட்டு இருக்க சில அன்பர்கள் நாங்க வந்து பாருங்க சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அப்ப இந்த 4.5 மாசத்துல நாங்க இந்த ஒரு சுப விஷயம் செய்யலாமா வேண்டாமா? செய்யலாம் அப்படின்னா எந்த நாளுக்குள்ள செய்யணும்? இந்த காரியங்களை இப்ப எடுக்கிறது சாத்தியமா இல்ல சாத்தியம் இல்லையா? எடுத்தா நல்லதுல போய் முடியுமா இல்ல தோல்வியில போய் முடியுமா? இந்த மாதிரி பல சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்திருப்பாங்க, 9994366066. இந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.